லைட் எரியுதே. பாழா போன இடி இன்னும் அந்த கலசம் மேலே விழவே மாட்டேங்குது. சதி பண்ணுதே. I am waiting.
என்னடாம்பி டார்ச் லைட்டை உன் முகத்துக்கும் விமானத்துக்கும் மாத்தி மாத்தி காட்டுன்னு இருக்க?
இங்க வாயா. ஆர்பின்னா என்னன்னு தெரியுமா?
ஆர்பியா அப்படின்னா என்ன?
அதோ இருக்கு கலசம். அந்த கலசத்து மேல மட்டும் இடி விழுந்ததுன்னு வச்சுக்கோ, உன் அண்டா வாயில 3000 கோடி.
ஆமா, 3000 கோடியா?
ஆமா. யோ வாய பழகாத வாயா. அந்த கலசத்து மேல அரிசி போட்டேன்னு வச்சுக்கோ, அது ப்ரௌனா மாறும். அது பக்கத்துல ஒயிட் அரிசி வச்சேன்னு வச்சுக்கோ, அது எத்தனை சென்டிமீட்டர் இழுக்குதோ 3000, 4000, 50,000 கோடி, பல லட்சம் கோடி.
பகவானே, இது தெரியாமையா தீபாராதனையா நான் இத்தனை நாளா கீழே காட்டிட்டு இருந்தேன். பகவான் மேல எல்லாம் இருக்கார்.
யோ யோ சாமி இரியா, இடி வந்தவொடனே ரெண்டு பேரும் ஒன்னா.
பகவானே என்னை கைவிட்டுறாத.
சார் சொல்லுங்க சார். என்னது 2000 கோடி ரெண்டு நாள்ல என் அக்கௌண்ட்ல? சார் ஒரு ஆள் நம்மளை கலாய்க்கிறானுங்களா? சார் 2000 கோடி என் அக்கௌண்ட்ல. சார் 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 ஐயோ ஹலோ ஹலோ பேலன்ஸு இல்லையா? சை, பிஸ்னஸ் பேசும்போது பேலன்ஸ் காலி ஆயிடுச்சே.
ஐயோ இவனா?
டேய் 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 சிம்பு, டேய் நில்றா. டேய் என்னடா ரோட்ல நொண்டேடா அப்படின்னுக்கிற, நில்றா.
அண்ணா விடுங்கண்ணா, நான் விடுங்கண்ணா.
போன கொடு.
பேலன்ஸ் இல்லை.
டேய் குர்ரா குர்ரா சிம்பு குர்ரா.
என்ன அண்ணா, ஒரு ரூபா தானே இருக்கு.
அது இல்லாம தான்டா உங்ககிட்ட போன போடுங்கிறேன். என்னடா முன்ன நயன்தாரா இப்போ அன்சிகாவா?
இதுக்கு தான் உங்கள்கிட்ட ஃபோன் தர மாட்டேன்னு சொன்னேன்.
ஒரே ஒரு போன
This number is currently switched off. Please try again later.
சுவிட்ச் off.
என்னண்ணா 1000 கோடி 2000 கோடி டீலிங்கா?
டேய் என்னடா நக்கலா சொல்ற?
நான் ஆறாவது படி முதல்ல சொல்லுங்கிற 2000 கோடி வருது, உனக்கு பைக் வாங்கி தரேன், லேப்டாப் வாங்கி தரேன்னு. ஆனால் எங்கள் அம்மா கொடுக்குற காசை வாங்கி நீ நல்லா உடம்பு தேத்திட்ட.
கண்டுபிடிச்சிட்டானே.
இப்போ நான் 12வது படிக்கிறேன், இன்னமும் அந்த 2000 கோடி வருதுன்னு சொல்கிறேன்.
டேய் நீ காலேஜே போனாலும் அதான்டா சொல்லுவேன், ஏன்னா என்னோட பிஸ்னஸ் டீலிங் அது மாதிரி. அச்சா டீக்கே.
This number is currently switched off.
சுவிட்ச் off.
Try again later.
அவ்வளோ விடு.
டேய் டேய் டேய்
உன்னை நம்பி தான் அன்சிகா என் செல்லில் வச்சிருக்கேன். என்னை எப்படியாவது ஒரு தொழிலதிபர் ஆக்கினா.
ம் ம் இப்படி தான்டா அன்சிகா போட்டோ வச்சுக்கின்னு சைக்கிளில் மூச்சு வாங்க முயற்சி நிற்கிறீங்க. டேய் காலிலேருந்து எத்தனை மிஸ் கால் கொடுத்தேன், ஒரு ஃபோனாவது பண்ணேடா.
அப்படி என்னடா அர்ஜென்ட் மேட்ரு?
அது ஒன்றும் இல்லைடா, 2000 கோடி பேங்க்கு அக்கௌண்ட்டு இமெயிலு அப்படி இப்படின்னு சொல்லினே இருந்தானுங்க. பேலன்ஸ் காலேஜ் மச்சி ஒரு 100 ரூபா கூட ஈஸி பண்ண வந்துடுறான்.
அட போடா, நானே ஒரு பொண்ணு சைட் அடிச்சதுக்கு 300 ரூபா ஃபைன் கட்டிட்டு வரேன்.
ஏன்? டேய் 300 ரூபாலாம் ஒரு காசாடா? நான் 3000 கோடி 2000 கோடின்னு பெரிய அளவில் பேசினுக்கிறேன். 300 ரூபா பெரிய காசு. போடா, ஏரியா பக்கம் ஏறாது போ.
சரி போ.
அப்படிதான் சொல்லு மச்சான். 100 ரூபா ரூபா பெரிய நெட்வொர்க் பிசினஸ்.
சரி சொல்லு மச்சி. அங்கே பாரு, அந்த பொண்ணு தான். உங்கள் ஊர் தானே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா ப்ளீஸ்.
டேய், அந்த பொண்ணுங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா 2000 கோடி 3000 கோடி சொல்லிப்பாரு. வாக்கிங்ல 300 கிலோமீட்டர் நான் வந்துருவாளுங்க. சரி இந்தா நான் செட் பண்ணுறேன். அது அப்படி புடிடா. ஆ சரி, ஒரு முக்கியமான ஃபோன் வரும். இதில் தான் முக்கியமான கால் வரும்.
இதில் போயா?
எப்போ வந்தாலும் ஆமாம் உடனே லவுட் ஸ்பீக்கர் போட்டு விடணும். சரியா?
சரி மச்சி,
இப்போ அவளை என்ன ஓட்டு ஓட்டுறேன் பாரு. சைலண்டாக என் கூட வா.
வா, போயிட போறா.
பாப்பலாம். ஹலோ, ஆ என்னது 2000 கோடி? இல்லை சார் முடியாது சார். 100 ரூபா கொஞ்சம் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். ஆ ஆ அப்போ 2000 கோடி அக்கௌண்ட்டில் போடுறீங்களா? அப்போ நான் சந்தோஷமா இருக்கலாமா சார்? ஆ எப்படி நல்லா இருக்குருவா நாராயணா, எடுத்து போடுறான்.
ம்
டேய் இடிமுருசு, நான் பாட்டி பேசுறேன்டா.
ஆ சொல்லுகிறான்மா.
பசி கண்ணு சுத்துறதுடா. இன்னும் அரை மணி நேரத்துல அரிசி நீ வாங்கிட்டு வரல, உன் பாட்டி தட்டெடுத்துட்டு பிச்சை எடுக்க போயிரும்டா.
அப்படியே எனக்கும் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வை, நானும் வந்துடுறேன்.
சரி சரி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுங்க.
ஏ
டேய் ஜோடி பொறுத்த நல்லா இருக்குடா.
செருப்பாலேயே அடிப்பேன். இந்தா இதை புடி. முதல்ல போய் ஒரு உயிரை காப்பாத்து, சரியா? வக்கனையா போன் பேசிக்கிட்டே 2000 கோடி 3000 கோடின்னு சீன் போடாத. உழைச்சு சாப்பிடுறது எப்படின்னு கத்துக்க. கிளம்பி போ.
வா. டேய் உன் ஆள் நாடா பெரிய கொடை வள்ளலா இருக்கு.
இல்லடா, இடைவள்ளல்.
ஆமாண்டா, அதை நான் பார்க்கவே இல்லடா.
பார்க்காத.
2000 கோடி எதுக்கு தேவைப்படும்?
என்ன இடிமுரசு தனியா உட்காந்துருக்க?
ஒரு 100 ரூபா ஈஸி ஆ வாங்க. உன் பொண்ணு காலேஜ் போயிடுச்சா?
அவ எப்போ போயிட்டா?
உன் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணுறாங்க?
லஞ்சு சமைச்சுக்கிட்டு இருக்கா.
சமைச்சு முடிச்சோன்னு அமுச்சு வையே, உக்காந்து பேசின்னு இருக்கிறோம்.
ஏய், என்ன நினைச்சீங்க?
என்ன என்ன டேய் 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 தேங்காய் பருப்பு தலையா மூஞ்சிய பத்தியா?
யார்கிட்ட பேசுற? ஏய், மரியாதை கட்டணும் மாவன.
தனியாக உக்காந்துக்கிற தண்டவாளத்தில் உக்காந்து.
2500 ரூபா சார்.
என்னது, இந்த ஊர்ல டார்ச் லைட்டு 2500 ரூபாயா?
ஆமாம் சார்.
எதுக்கு போலீஸ் வந்துக்குது?
சார்
அந்தோனி இங்க வாயா.
நம்ம கம்பீரமாக மிலிட்ரிக்கார
என்னையா 2500 ரூபான்னு என்கிட்டயே கதை விடுற?
ஆமாம் சார், பிறந்த குழந்தை கூட இந்த ஊரில் டார்ச் லைட் வச்சிருக்குன்னா பாருங்களேன். ஆ சார், அங்கே சிவப்பு சட்டை போட்டு போகிறான்ல, அவனை கூப்பிட்டு விசாரிங்க, எல்லாம் தெரியும். ம்
ஏய் இங்க வாடா.
என்ன சார் சாரையா கூப்பிட்டீங்க?
உன்னதான் வாடா.
கமிஷன் வாங்காத போலீஸாக இருப்பான் போல்து.
சட்டையை தூக்குடா.
சார் ஃபஸ்ட்டு சட்டை தூக்கி சொல்லிங்க, அப்புறம் பேண்ட்டை கட்ட சொல்லிங்க.
தூக்குடானா?
ஆ
ம் ம்
எதுக்குடா லைட்டு?
நைட்டு இருட்டானா லைட் அடிக்கிறதுக்கு.
இப்ப பகல்டா.
ஆ நீங்கள் மட்டும் நான் நைட் அடிக்கிற லைட்டு தான் பகலில் எடுத்துன்னு வந்துக்கிறீங்க. கைட்டி ஸ்டேஷனில் வச்சு வர வேண்டியது தானே?
ம் ம் ம்
ஏய் போடா.
Rate escape.
யோ, இவனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கு, இவனை போய் என்கொயரி பண்ணிக்கிட்டு.
யார் சார் இவனா காமெடி பீஸு?
பின்ன
என் கூட கொஞ்சம் வாங்க, இவன் யாருன்றதை காட்டுறேன்.
ம்
ம். ஐயோ, அங்கே பாரியா, கோயிலுக்கு போயிட்டான். இப்போ நிற்பான் பாரு.
சார், அவன் கலசத்துக்கு டார்ச் அடிச்சு முடிச்சிட்டான். இப்போ அவன் மூஞ்சில் அடிப்பான் பாருங்களேன். பல்ப் மட்டும் பீஸ் போயிருச்சுன்னு வச்சுங்க சார். நாளைக்கு காலையிலேயே 2 பண்ணி அடிச்சு எட்டுன்னு வந்து கோயில் முன்னாடி போட்டுருவானுங்க சார். அதுக்கப்புறம் தெய்வ குத்தம் அது இதுன்னு சொல்லி கோயிலே இழுத்து மூடிடுவானுங்க சார். ஆமா சார், அதுக்கப்புறம் மக்கள் மனசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த கோயில் இருக்கிறதே மறக்கடிச்சிருவானுங்க சார்.
எதுக்கு?
அதான் சார் Iridium.
என்னடா இது, 2 நாள் இடியுடன் கூடிய மழை பெஞ்சது, இது மேல விழலையே. ம், விழும். ம் மாஸ்டர் டீ ஒன்று. ம். யோ, இன்னும் பேப்பரே தான் பார்த்துன்னு இப்போதான் நெட் வந்துச்சே, அதை ஓப்பன் பண்ணா எல்லாமே தெரியும். குடியா பா. மாஸ்டர் டீ போட்டீங்களா?
போடுறேன்.
பேப்பர் எப்படிலாம் போடுங்க வேண்டியதா இருக்குது இவனுங்க.
சார், லாஸ்டா என்ன சொன்னீங்க?
டீ போட சொன்னேன்.
இல்ல, ஏதோ ஓபன் பண்ண தெரியும்னு சொன்னீங்களே.
அதுவா, நெட்டை ஓப்பன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும்.
சார், ஓபன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார்?
தெரியும்ண்ணா.
ஓபன் பண்ணா நல்லா தெரியுமா சார்?
மாவன தெரியுன்றேன்.
அப்ப ஓபன் பண்ணி காமிங்க.
இது உங்க ஊர்ல நெட்டு, இதை நான் ஓப்பன் பண்ணோம். ம், வாய் தரேன், நல்லா தரேன். மாவன ஏடா உடம்பா கேள்வி கேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர் ஓப்பன் பண்ணி காட்டுவான். கம்ப்யூட்டருக்கு மவுஸு கீழேனா உங்க நாக்கில் தான்டா இருக்குது. நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் போறலாம் கலாய்க்கிறான். ம்
அடிடா அவல உதடா அவல வெட்ரா அவல தேவையே இல்ல
சார், செல்லு எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்க
இது செல் இல்ல, எஃப்எம்.
சார். இப்போதான் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. எஃப்எம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்றேன். காரைக்காலுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
ஆமாம், எதுக்கு போற?
குடிக்க போறேன்.
டேய், நீ குடிக்கிறதுக்கு நான் காரைக்கால் டிக்கெட் எடுத்து கொடுக்கணுமா? போடா.
அப்ப பாண்டிச்சேரிக்காவது ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
அங்க என்னடா பார்க்குற? ரெண்டு டிக்கெட்டா எடுத்து தட்டுமா? போடா. ஆக்சன்டான மூஞ்சி, போடான்ற. தில்வாலே துனியா, ராஜா ஹிந்துஸ்தானி, கொச் கொச் ஹோத்தா கே, ஏக் மார் தோ துக்குடா.
வண்டியை நிறுத்தியா? யோ அந்தோனி அவன் இடி முரசு தானே?
சார், ஆமா சார்.
அவனை வர சொல்லியா?
இந்த கூப்பிடுறேன் சார். யோ இடிமுரசே, யோ இடிமுரசே, வாயா அங்க ஐயா கூப்பிடுறாரு.
அவனை பார்க்காத. என்ன சார்? சார் நான் சார் சும்மா உயிரை வாங்கினுக்கிறீங்க.
வாயா சீக்கிரம்,
ஆ
ஸ்லோவா வர்ற, வாயா சீக்கிரம்.
வணக்கம் சார்.
வாடா இங்க. வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப. யார் இந்த பொண்ணு?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார்.
இங்க வாமா.
ஐயோ மாட்டி விடுறாங்க.
இந்த ஆள் உனக்கு என்ன வேணும்?
இவர் என்னோட மா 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 ஆஹா, அதுக்கு மேல.
மாமாவா?
அப்போ மாமாவுக்கெல்லாம் மாமாவா?
இல்ல, அதை விட மேல. இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா. இவரு என் மனதை மயக்கிய மன்மதன்.
ஒரு ஜீவன் அழைத்தது,
ஒரு ஜீவன் துடித்தது,
இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம்,
உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
ஏமா, இவனை ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி நடிச்சிருக்க. அப்பெல்லாம் அழாதவன ஒரு வார்த்தையை சொல்லி அழ வச்சிட்ட. கூட்டிட்டு போய் ஆறுதல் சொல்லுமா.
மச்சான், அக்கா சிடி தான் கிடச்சிது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் 15,000 ரூபா கொடுத்து வாங்கினான். அவனுக்கு தெரியாமல் காப்பி பண்ணிட்டு வந்துட்டேன். நீ யாருக்கும் தெரியாமல் பார்த்துட்டு பத்திரமா குடுறா. டேய் பத்திரம்டா.
Thanks மச்சான்.
15,000 ரூபா சீடினா கண்டிப்பா அது பலான சீடி தான்.
நான் பார்த்துட்டு தந்துடுறேன்.
வா வா, எப்படி ரூமுக்கு தானே வருவ? எப்படி இந்த டிவில தான் போட்டு பார்ப்பான். ஏன் ஊச்சி மண்டையில கிருங்குது, ஒன்ன நான் பார்க்கல டர்ருங்குது டர்ருங்குது.
Hello and welcome everybody. My name is Niharika and I am your tutor for today's lesson.
English படத்தை போடுவான்னு பார்த்தா எவ்வளோ ஒருத்தி English சொல்லித்தர படத்தை போட்டு பார்க்குறான்.
So today we are going to talk about our wonderful family. Now we all love spending some
அப்பா,
என்னடா
quality time with our family members, right?
இங்க என்ன பண்றப்பா?
உடனடிக்க வந்தேன், அப்படியே அசந்து தூங்கிட்டேன்.
But when it comes to talking about them, you might get a little nervous because we don't know the
வர வர உன் போக்கே சரியில்லை.
ஏன் உச்சி மண்டையில கிருங்குது,
exact relations that you share with them.
ஐயோ,
So in today's lesson, we are going to learn the different people of your family.
ஒன்ன நான் பார்க்கல டர்ருங்குது கிருங்குது.
கல்யாணம் ஆனதும் தனி கொடுத்துன்னு போயிட வேண்டியதான்.
Now, very often you might have come
hello இடிமுரசு.
சொல்றா சகலா, பொம்பளை வயசுல சூப்பரா பேசுற.
இப்போ உன் ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நீ எங்க இருக்க?
சுப்புலட்சுமி பின்னாடி என்ன விட்டு போனான்ல, அவன் அப்படிதான் மாட்டிருப்பான்.
டேய் லூசு, நான் சுப்புலட்சுமி தான் பேசுறேன்டா.
சுப்புதானா?
காலேஜ்ல 5 பேரு அவன் அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க. எங்க இருக்க? முதல்ல கிளம்பி வா.
நான் வர 1 மணி நேரம் ஆகும். நீ ஒன்று பண்ணு, அந்த 4-5 பேர் சொன்னல அவங்க நம்பர்லாம் வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் அவனுங்களை மிரட்டி பேசிக்கிறேன்.
டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? உன் ஃப்ரெண்ட போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்ற, இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற. நீ அந்த 1000 கோடி 2000 கோடி பார்ட்டி தானே? எனக்கு ஒண்ணு தெரியும்டா. உன் மண்டையில மூளையே இல்லன்னா அவன் கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன.
பாத்தியா, எல்லாமே உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால தான் அவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். நல்லா அடி வாங்கட்டும், முதல்ல போன வைடா. சீ.
டேய் டேய் பெஸ்டால ஃப்ரெண்டுக்காக போய் அடி வாங்குறத விட அவன் அடி வாங்குனதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். இவனுக்கு என்ன தெரியும் சார்? காட்டில் இருக்கிற கோயிலில் இடி விழுந்துச்சு சார். 3 சென்டிமீட்டர் இருக்குது. 1 சென்டிமீட்டர் 1000 கோடினாலும் 3 சென்டிமீட்டர் 3000 கோடி சார். ஞாயிறு டீ ஒன்று போட சார்.
ஆ
நீங்கள் அப்ரோச்சர் அனுப்புங்க சார். அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு 3000 கோடி சூப்பர் டாக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு கொடுங்க சார். யோ ஞாயிறு டீ போட்டியா இல்லையா?
இடிமுருசு, 1000 கோடிங்கிற 2000 கோடிங்கிற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு. உனக்கு டீ சாப்பிட சில்லறை இருக்கா?
யோ வச்சிருக்கியா, போட்டு தொலையா சார்.
சரி போடுறேன்.
என்னது 1000 கோடி கேஷா தரீங்க, 2000 கோடி செக்கா தரீங்களா sir?
Excuse me mister Kodeeswaran, உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சொல்லிக்கிட்டா?
இது வேலைக்கு ஆகாது சார், இது வேலைக்கு ஆகாது. ஐயோ சார் உங்களை சொல்ல சார். இல்லை சார், நீங்கள் 1000 கோடி கேஷாக கொடுங்க, 2000 கோடி செக்காக கொடுங்க சார். சார் சார்
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ.
சத்தியமாக வேலைக்கு ஆகாது சார். இது எதுவும் சரி பரமே தெரியல, வேலைக்கு ஆகாது சார். சார் உங்களை சொல்ல சார், சார் உங்களை சத்தியமாக உங்களை சொல்ல சார். சார்
கோடீஸ்வரன் அக்கவுண்ட்ல ஒரு டீ.
யோ 1/2 போறியா?
எச்ச பண்ணிட்டேன், பரவாயில்லையா?
எச்ச எச்ச பண்ணிட்டியா? டேய் ஒரு 10 ரூபா என் கையில் இருக்கிறது உனக்கு கண்டுபிடிக்கலையாடா? குழப்படா இதெல்லாம். இந்தாடா பொறிக்கிங்கடா. சை எங்க ஆளா காணோம்? வேற எவன் ஒன்றா போயிட்டாளா? தோண்டாலே.
ஹாய் டார்லிங், பஸ் ரூட்ல நீங்க நிக்கிறீங்க?
சரளா என்ன வார்த்தை சொல்ற? இதே ஷார்ட் அண்ட் ஷூட்டா சொல்லியிருந்தா என் கதி என்ன ஆவறது? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ?
என்ன தப்பா சொல்லிட்டேன்? ஆ டா வா ஐயோ குறும்பு.
என்னாச்சு?
எறும்பு.
கடிக்கிட்டோம் கடிக்கிட்டோம்.
நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே.
Thanks. நீ ஆக்சிஜன்னா நான் ஹைட்ரஜன்.
நான் ரெண்டாவது ஹைட்ரஜன்.
இவன் யாரு?
2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன், ரெண்டு சேர்ந்தா தண்ணி H2O.
நான் அது எச்ச துப்ப போறியா? சரளா தூரவா எச்ச துப்புறா, நான் மூஞ்ச முடிக்கும்.
ஐயோ டார்லிங், அது இல்ல, H2O.
What? ஓ
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க ரொமான்ஸ் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஒரு 50 ரூபா கொடுங்க, நான் போயிடுறேன்.
கோடீஸ்வரரா? டார்லிங், நீங்க கோடீஸ்வரரா? நீங்க ஆடி கார் வச்சிருக்கீங்களா இல்ல பென்ஸ் கார் வச்சிருக்கீங்களா?
சரியா மாட்டணுமே.
பஸ் தான்.
பஸ்ஸா? ஓ, பஸ்ங்கிற கம்பெனியை புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. அதுல நீங்க தான் முதல் முதல்ல கார் வாங்கிருக்கீங்க, கரெக்டா?
Correct correct.
போங்க மேடம், நீங்க ரொம்ப அறிவாளியா இருக்கீங்க.
டேய் நானே இப்பதான்டா சரளாவை கரெக்ட் பண்ணுங்கிறேன். ஏன்டா குறுக்குள்ள புந்து வெறுப்பேத்துற?
கோடீஸ்வரன், உங்களை ஒசத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படி நில்லுங்க, கைய கட்டுங்க, மேல பாருங்க. மேடம், அண்ணன் ஆடி கார் வாங்கினா பென்ஸ் கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான், பென்ஸ் கார் வாங்கினா ஆடி கம்பெனிக்காரன் கோவிச்சுக்கிறான்.
அண்ணனுக்கு யார் மனசையும் காயப்படுத்துறது பிடிக்காது. அதனாலதான் பொடி நடையாவே நடந்து போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் ரிச்சா தெரியட்டுமேனு ஜீரோ டிஷர்ட் வாங்கி போட்டா பார்க் அவென்யூ டிஷர்ட்காரன் கோவிச்சுக்கிறான். பார்க் அவென்யூ டிஷர்ட் வாங்கி போட்டா ஜீரோ டிஷர்ட்காரன் கோவிச்சுக்கிறான். இவ்வளவு ஏங்க, அண்ணனுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குரங்கு கிட்ட இருந்து புடுங்கி திங்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். போதுமான?
போதும்.
இந்தா போடா போடா.
பஸ்ங்கிற புது காரு, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். ஐயோ டார்லிங், நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப வசந்துட்டீங்க. இந்த கார்டுல இருக்க 6 சுருக்கெழுத்த விரிவாக்கி நீங்க மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு தான். பாய். பாய்.
என்ன சீக்கா போட்டு குளிக்கிறான்னு தெரியல, மூக்குல முடி விட்டு போயினே இருக்கா. என்னது பீசா பாவாயா? என்னது இது? ஒண்ணுமே புரியல. வையினா எதை எடுத்து வைக்கிறது?
அண்ணே, அவங்களும் நம்மள மாதிரிதான் போல இருக்கு.
என்னது?
பீசா பா வாயா புரியலையா? பீசா பண்ணு வாயில எட்டுற மாதிரி வையின்னு எழுதியிருக்கா.
டேய், என் காதுல கெடுக்காம விட மாட்டியா நீ? ம்
அண்ணே, சிறுத்த படத்துல வர்ற தமன்னா மாதிரி அந்த அம்மா உங்களை லுக்கு விடுறதும், நீங்க கார்த்தி மாதிரி அப்படியே ஒசந்து போறதும் கண்கொள்ளா காட்சினே.
ம் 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 ம். டேய், அந்த பொண்ணு தமனா, நான் சிறுத்தை கார்த்தி. ரெண்டு பேரும் சேராத ஜோடின்னு சிம்பாலிக்கா சொல்ற. சரி, இப்போ எதுக்கு நீ இவ்வளோ பில்டப் பண்ற?
எனக்கு அவசரமா ஒரு 500 ரூபாய் தேவைப்படுதுனே.
இப்படியே நேராக போனேன்னு நினச்சிக்கா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு இந்தியன் பேங்க் வரும். அங்கே போயிட்டு இடி முருசு அடுத்த வாரம் 1000 கோடி டெபாசிட் பண்றாரு, அட்வான்ஸ் 500 ரூபா கேட்டான்னு கேளு போ.
அடிதானே விழும்.
அதே தாண்டா நானும் கொடுப்போம். போடா. மூஞ்சி மகரே, இந்த பிச்சைக்காரசி என்ன கொடுத்துட்டு போய்க்கிறா? பீசா பாவா என்னவா இருக்கும்? எப்படி காசு கொடுக்க?
மச்சான், உன்னை எங்கெல்லாம்டா தேடுறது?
அதான் பார்த்துட்டல, என்ன சொல்லு?
மச்சான், என் லவ் உன்னால தான்டா சக்ஸஸ் ஆக போகுது. என் ஆளோட பாஸ்போர்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டில் மாட்டிகிட்டு இருக்கு. உனக்கு தான் தெரியும்ல, அந்த ஆளுக்கு என்ன நல்லா தெரியும். நீ தான்டா அந்த பாஸ்போர்ட் எப்படியாவது எனக்கு எடுத்து தரணும்.
டேய், ஆளை விடுறா. நான் எங்கே போனாலும் அந்த ஆள் என்னை பின்னாடியே ஃபாலோ பண்ணுகிறேன். நீ சொல்கிறத பார்த்தா நானே போய் வாண்டடா மாட்டிவிடுவேன் போல்து. போடா.
அப்போ நம்ம நட்பு அவ்வளோதானா?
டேய், நீ வாங்கி கொடுக்குற பீர் பிராந்திகளை போலீஸ்கிட்ட அடி வாங்க முடியாது. போடா.
போடா, நீ பழைய இடி மனசு மாதிரி இல்லை, உன் மனசை யாரோ மாற்றிருக்காங்க.
ஆமாண்டா, மாத்திட்டாங்கடா. என்ன இப்போ மாத்தினவங்க வந்துட்டாங்க பாரு.
Hi darling.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
டேய், உனக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டிலேருந்து பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தா உன் லவ் ஒர்க் அவுட் ஆகிடும். எனக்கு சுருக்கு எழுத்த பெருசாக்கி சொல்லணுமா? நான் என்ன இலக்கணவாதியாராமாமா?
என்ன சுருக்கெழுத்து
பீஸா பாவாதாண்டா.
ஹலோ, எங்க சுருக்கெழுத்த பத்திலாம் நீங்க ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம், அத நாங்க பாத்துக்கிறோம். பட் உங்க லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். ஆமா, அந்த இன்ஸ்பெக்டர் வீடு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், எது கேட்குறீங்க?
ஓகே, நாளைக்கு உங்களோட பாஸ்போர்ட் எடுத்து தர வேண்டிய வேலை என்னோடது. ஓகேவா?
என் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணல, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட உட்பி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. Thanks would be, thanks would be, thanks would be, thanks
Thank you so much.
கையாட்டுறத பார்த்தா கேமராவும் கட் ஆகிடும் போல.
would be, thanks would be, thanks would be.
கையறா போடா
Oh, thank you, thank you.
போடா.
போடா.
டார்லிங், ஏன் உங்க ஃப்ரெண்டு போறதே நீங்க கோவமா பார்த்துட்டு இருக்கீங்க?
கோவமா பார்க்காம அவன் கை கொடுக்குறான், ஈன்னு கை கொடுக்குறா. உட்பினா என்னன்னு தெரியுமா? உட்டுனா கட்டை, பீனா நீ. செம கட்டைன்னு சொல்லிட்டு போயினுக்கிறான் அவன், அவனுக்கு போய் கை கொடுத்துனுக்குற.
உட்பிக்குள்ள இப்படி ஒரு உட்டு இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது.
அதெல்லாம் இருக்கட்டும் சரளா, அந்த வீட்டிலேருந்து எப்படி பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்க போற நீ?
அது சஸ்பென்ஸ்.
ஓ சரி விடு. சரளா, அவன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த கேட்கணும். எவ்வளோ பேர் ஆன்சமாக இருக்கும்போது என்ன மட்டும் செலக்ட் பண்ணி எப்படி
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
சொல்லிதான் ஆகணும். சொல்லுமா.
நாளைக்கு சொல்றேன். பாய்.
இது மாதிரி எத்தனை பேர் சுத்த விட்றாலோ.
இப்போ சந்தோஷமா?
நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. ஏன்னா என் சந்தோஷம்லாம் ஏன் என்னை விரும்புறன்றத இன்னைக்கு நீ சொல்றேன்னு சொல்லு.
அதுவா, நான் ப்ளூ கிராஸ்ல இருக்கேன்.
ம் ம்
அனிமல்ஸ்னா ரொம்ப அன்பு காட்டுவேன். அதுலயும் குரங்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒன்றாவது தலை போகிற
நான் பொருளை மதிப்பிடுறவன், இவன் எதை மதிப்பிட போறான்? இந்த இடிமுரசு கோவில் கலசத்துல இடி விழுந்துருச்சு இடி விழுந்துருச்சுன்னு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கானே, அது இவன்கிட்ட தான். இவன் தான் பல வெளிநாட்டு கம்பெனிகள்ல இருந்து 1000 கோடி 2000 கோடி வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
வலது கால எடுத்து வச்சு வாங்க சார்.
இடிமுருசு ஏசி இருக்குமா?
சார் இருக்கு, ஆனால் நாங்கள் வாங்கலை. வாங்க சார்.
இடி முழுசா வர்றது பாவி சண்டாளா, இப்படி பண்ணுவேன்னு நினச்சுதான் உங்க அப்பனை ஆத்தா அப்பவே விட்டுட்டு போயிட்டாங்களா?
ஏய் கேள்வி, இப்போ என்ன குடிமை வச்சுன்னு கத்தினுக்கிறா?
போடா போக்கத்தவன. இந்த சைனாக்காரி எங்கிருந்து கூட்டிட்டு வந்து அங்கேயே கொண்டு விட்டுட்டு வாடா.
சைனா கரியா சார்?
இடிமுருசு Very great insult.
அதுக்காக எலி மருந்தெல்லாம் சாப்பிடாதீங்க சார்.
என்னடி கிசு கிசுங்கிற? 3-4 ஜீன்ஸ்ல என் பேரனை முடிச்சு போடலான்னு பாக்குறியா?
பாட்டி நான் ஆம்பளே, நான் ஆம்பளே.
அடியே, நீ என்னதான் கேட்டாலும் இந்த கொத்து சாவி தரமாட்டேன்டி.
அப்படியே குத்தாலன்னா இருக்க போகுது உள்ள.
யோ என்னையா இது?
சார் ஆயா கொஞ்சம் ஆடியோ கட்டு, நீங்கள் ஒன்றா ஸ்ட்ரைட்டாக வீடியோ காட்டுங்க சார். கேட்டுங்க சார் டீஷர்ட்டை. என்ன குளிக்கிறதுக்கு கேட்டுற மாதிரி கேட்டுறான்
அடி சைனா பசுவே, கடையில இந்த புறாக்கள் எல்லாம் விற்கிதே, அதை வாங்கி போட மாட்டியா? ஏண்டி அந்த இட்லி சட்டி துணியாவது எடுத்து மாட்டக்கூடாதா?
சார். நீங்களா நிமிர்ந்து நில்லுங்க சார். ஆயாக்கு ஆடியோவும் போச்சு வீடியோவும் போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில.
நான் பண்றேன் பாரு இப்போ பார்.
என்ன சார் பண்ண போறீங்க?
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சார் சார் மானம் கட்டாம போச்சு. ரொமான்ஸ்.
டேய் இடி முடிசு, அந்த காலத்துல உங்க தாத்தா கையை பிடிச்ச மாதிரி இருக்குதுடா.
நான் வேணா வெளியே போட்டோமா? கண்ணும் தெரியல காதும் கேட்கல. மூஞ்ச பத்தியா போகல. சே, மலர் விளை வைக்க வேண்டிய வயசுல தொட்டால் பூ மலரும்.
மூஞ்சி வாஷ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இடிமுசு What?
என்னடா? O sorry sir.
உங்க ஆயா கை 5 மணி நேரம் மெனு துப்புன பபிள்கா மாரி இருக்கு.
அட குப்பை தொட்டி தலையா, அப்போ உங்க ஆயா கை மட்டும் நான் உளுத்த விட மாதிரியா இருக்கும். மூடின்னு போங்க சார் ரூமுக்கு.
அதான் என் ரூமா?
அதான் சார் உங்கள் ரூமு.
மெத்த இருக்குமா?
தண்ணி வரும் சார்.
ஃபேன் ஓடுமா?
பெரிய ஓட்டே இருக்குது சார்.
What?
இது பாத்ரூம் சார். அது எப்படி பார்த்தாலும் அதான் சார் உங்கள் ரூமு. போங்க சார். அட போங்க சார், போங்க சார். கலசம் டெஸ்ட் வச்சோன்னே காசு 5 லட்சம் இல்லை 25 லட்சம் தரமாமா. யோசிக்காம
5 லட்சம் போதும். 2 நாள்ல
ஏ
கண்டிப்பாக
கண்டிப்பாக கிடைக்குமா மச்சி?
இடிமுசு, அந்த பொண்ணை நான் காதலிக்கணும், இல்லைன்னா காதலிக்கிறவன்.
கிடைக்கும் சார். சார் சார் இவன் தான் சார் லவ் பண்ணுறான் அந்த பொண்ணை.
ஏய் இங்க வா.
இதோ ஒரு நிமிஷம்.
ஊரெல்லாம் உன்னை தேடின. காசு ரெடி பண்ணியா இல்லையா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
பணம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் கேஷ் கையில் கிடைக்கிறது 2 days ஆகும். நீ உன் வீட்டில் வெயிட் பண்ணு, கேஷ் வந்தோன்னா நான் கால் பண்ணுறேன்.
என் கண்ணை பார்த்து உண்மையை பேசு. நீ என்ன லவ் பண்றது உண்மையா இல்லையா? நான் வீட்டுக்கு போனேன்னா எங்க அப்பா என்ன யாரையாவது தலையில கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. உனக்கு நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்றது ஓகேவா?
என்னால் உன்னை மிஸ் பண்ண முடியாதுமா.
ஹலோ சார், நீங்கள் சொன்ன விஷயம் அத்தனையும் உண்மையாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ காட்டு கிளம்பிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு உடனே டெஸ்ட் அடிச்சு உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு அதை நான் பார்த்து மெயில அனுப்புறேன். 100 கோடி ரெடி பண்ணுங்க. இப்போ அர்ஜென்ட்டா 10C மட்டும் இடிமுருசா அக்கௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
ஐயோ thank you sir. Jai Sarguna.
என்ன?
அம்மா சுப்புலட்சுமி, நீ வந்த நேரம் மகாலட்சுமியே வந்த மாதிரி இருக்குமா. 10 வருஷம் கனவுமா. ஸ்ட்ரைட்டாக கம்பெனிக்காரனே ஃபோன் அடிக்கிறான். நீ என் கூட காட்டுக்கு வந்தேன்னு நினச்சிக்கா, டீல் முடிஞ்சிடும், பணம் கிடைக்கும், எல்லாரும் ஹாப்பியாக இல்லை. என்ன சொல்கிறீங்க?
எஸ்
ப்ளீஸ்மா, நானும் வரேன்ல, நம்பி வா.
ஓகே.
இனி இடிமுசு கோடீஸ்வரன் தான்.
ஆமாமா.
இப்படி ஆகலன்னா இங்கே தான் சார் உங்களுக்கு சமாதி.
ஏ சைனா சந்தானம் புலி ஓடி போயிடலாம் வாங்க.
டைகர் இடி டைகர்.
தம்பி சிக்கிரிச்சரா, கேஸ்ல இருந்து தப்பிச்சிட்டோம்டா.
எப்படியும் மான் தானே.
தம்பி நீ இருக்கிற வரைக்கும் நான் ஜெயிச்சுட்டே இருப்பேன்டா.
அண்ணே, நீங்க எனக்கு கடவுள் மாதிரி.
ஏய் டேய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மாதிரி மாதிரி சொல்லாதுன்னு.
அண்ணே
டேய், மட்டனை மான் மாதிரி சொல்லித்தானே நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். தம்பி மான் கறிடா.
மட்டன்.
டேய் மான் கறிடா.
இல்லண்ணே, மட்டன் தானே.
அடாடாடா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இப்போ இது என்ன கறின்னு உங்களுக்கு தெரியணும். கொஞ்சம் பொறுங்க.
என்னென்ன பண்றான்?
ஆட மானா மாத்துவான் பாரு.
இங்க பாருங்க, இது சின்ன ஆடு. நீங்க சாப்பிடுறது பெரிய ஆடு.
ஏய் லூசு, வாடாங்க.
நான் என்னடான்னா மான் கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் தம்பி என்னடானா ஆட்டுக்கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ என்னடான்னா பீஃப்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மாவனே மூஞ்சி மேல பேத்து போடும் பாத்துக்க. நீ சொல்ற மட்டன் கறி கூட மான் கறி மாதிரியே சமைச்சிருக்கேன்டா.
மட்டன் எப்படி மான்கறி மாதிரி சமைக்க முடியும்? மான்கறியை தான் மட்டன் மாதிரி சமைக்க முடியும். மான்கறியா சாப்பிட்றியா? மான்கறி இருங்கடி, நல்லா உங்களை போலீஸ்ல மாட்டி விடுறே. ஹலோ, மான்கறி சல்மான் கான் சாப்பிட்டா தான் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
எவ சாப்பிட்டாலும் அரெஸ்ட் பண்ணுவோம்.
<laughs> அப்படின்னா எங்க ஊர்ல ஒரு சிங்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சார் சார் சார், போனை வச்சிடாதீங்க சார். காட்டுல இருக்க சிங்கம் இல்ல சார், இந்த ஊர்ல ஈஸ்வர சிங்கம்னு ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சார்.
மான் கறியை நான் சாப்பிட்டேனா? Who is the black sheep? யார் சொன்னது?
மான சமைச்சதான் முதல் சாட்சி.
மானு கறியை உரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் தான் சமைச்சு கொடுத்தேன். டவுட் வந்து பீஃப் கேட்டோம், பலார் நடிச்சுட்டே இருங்க.
தோலும் கொம்பு எங்க?
எனக்கு கேட்கல.
தோலும் கொம்பு எங்க மறைச்சு வச்ச?
நீங்க ஆட்டோ போட போறீங்களா?
இவங்க மான்கறி சாப்பிடறதுனாலதான் மழை பெஞ்சா கூட மான்மார் கூட எடுத்துட்டு போறாங்க.
யோ, இதெல்லாம் சாட்சியா போயா.
இவங்க மான்கறியை சாப்பிட்டு இவங்க வீட்டுக்கு முன்னாடி யாராவது தும்முனா எங்களை மான்கரத்தை போஸ்ல அடிக்கிறாங்க.
அப்ப தம்பி சிவகார்த்திகேயனை அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? ஏன் சார் என் மூஞ்சில என்ன ஈவான்னு எழுதி வச்சிருக்கா? எல்லாருமே ஈஸியா அரெஸ்ட் பண்றீங்க. டேய் தம்பி வாடா.
நீ இல்ல, உனக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்ல, இவனுக்கு எதிராக 1000 சாட்சி இருக்கு.
கவலைப்படாத அண்ணனை பத்தி. சிங்கம் போய் சிறைய சீர்திருத்தும் போது. சார், இந்த கையில வாங்கின பணத்துக்காக என்ன காப்பாத்துங்க சார்.
நான் என்னப்பா செய்ய முடியும்? உன் தம்பி தான் போலீஸ்ல அந்த போட்டோ கொடுத்துட்டானே. 26 வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம்.
அப்படி எதுக்கு நீ வக்கீல் படிச்ச?
உன் போட்டோ தடவி இல்ல, ஒரிஜினல்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு.
என்னடா பண்றது தம்பி? ஆட்டு தலையை எடுத்துட்டு போய் போட்டோ ஷாப்ல போய் மான் கொம்பை சொருகிற மாதிரி கிராபிக்ஸ் பண்ண அது உண்மையா போச்சு. நீதித்துறை டிக்கெட்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்குடா.
நீதித்துறை கிண்டல் பண்ணாத. இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. நீ காட்டுக்கு போய் ஒரு மானை புடிச்சிட்டு வந்து நான் வழக்க தான் வச்சிருந்தேன்னு கோர்ட்ல ஒப்படைச்சிடு. இந்த கேஸ உடைச்சிடலாம். காடா ஜெயிலா முடிவு பண்ணுங்க.
அப்புறம் என்னத்துக்கா நீங்க பணம் வாங்குறீங்க?
அண்ணே, மான் மாதிரி அழகான ஒரு பொண்ணுண்ணே.
ஏய், இப்பதானே சொன்னேன் மாதிரி சொல்லாதேன்னு.
பொண்ணுங்களை வலை போட்டு பிடிக்கிற கும்பல் நீங்க தானா? இருங்கடா, உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
தம்பி, எத்தனை போலீஸ் எத்தனை கேஸ், இது வேற பொம்பளை கேஸ். அவுத்துடா.
சுபு, எங்க போயிட்ட?
சர்க்குணம், அங்க ரெண்டு லூசுங்க காட்டுல வலை போட்டு பொண்ணுங்களா பிடிக்கிறாங்க. அப்பா வா போலாம்.
உனக்கு ஒன்றும் ஆகல?
எங்க போயிருப்பாங்கோ?
அதுதானே சார் தேடினேன். ஒன்றும் சார்.
எங்க போனாங்க?
இடிமுரசு,
டேய் தம்பி, மான் கிடைச்சிருமாடா?
அதெல்லாம் கிடைச்சிரும், வாங்கண்ணே.
மானா மானா
மட்டன் புழுக்கண்ணே.
அப்ப நேக்கு 26 வருஷம் கன்ஃபார்மா?
அண்ணே, அந்த ஆட்டு புழுக்கைய சுவாசிக்கும் போது என் அறிவுக்கும் திறந்துச்சுண்ணே. அந்த கேஸுக்கு ஒரே எவிடன்ஸ் அந்த போட்டோ தான். அந்த போட்டோவை செட் பண்ணது நாம தானே. அதே மாதிரி ஒரு ஆட்டை பிடிச்சி மான் கொம்பு சுருக்கி கோர்ட்ல ஒப்படைச்சு கேஸை உடைச்சிருவோம்.
தம்பி, ஆத்தா ஆடு வளர்த்தா பூனை வளர்த்தா, ஆனா இந்த ஆட்டு புழுக்கிலேயே உன் அறிவை வளர்த்துட்டாடா. டே டே என் செல்ல பண்ணி.
ஏ, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
புலி உங்களை அடிச்சிருச்சோன்னு நினைச்சேன்.
அது எப்படி அடிக்கும்? என் கூட தான் சைனா முனீஸ்வரர் இருந்தாரு, அதான் எந்த குறையில்லாம வந்துட்டேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
ஆமாப்பா.
ஒரு 5 கிலோமீட்டர் தான்டா.
5 கிலோமீட்டரா?
ஓ
நோ, 2 கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் பண்ணத்தான் நான் வருவேன்.
சார். 2 கிலோமீட்டர் நீங்கள் நடந்துட்டீங்கன்னு நினச்சிங்க, 2 கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் ஆகிடும். அப்புறம் வெறும் 3 கிலோமீட்டர் தானே சார்.
அப்ப போலாமே, கமான்.
நான் மூலம் சார் உங்களுக்கு
இவனை வச்சா டெஸ்ட் அடிக்க போற?
கேட்டேன்டா சார். ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறோம். அங்கே வந்து கலசத்தை கரெக்டாக டெஸ்ட் வச்சிருவீங்களா சார்?
இடிமுசு, என்னைய சந்தேகப்படுறேன்? நான் எப்படி டெஸ்ட் அடிக்கிறேன்னு வந்து பாரு, வா.
ஏய் சார், கோவம் வந்துச்சு, இதுக்கப்புறம் அவர்கிட்ட எதுவும் கேட்காது.
அதே ஆடுண்ணே. இந்தாங்க மான் கொம்பு.
தம்பி இருடா, காட்டெருமை ஒண்ணு புல்லட்ல வந்துகிட்டு இருக்குடா.
என்ன தைரியம் இருந்தா என் காட்டில் என் கண் எதிரே என் மானை நீ ஓட்டிட்டு போவ, உன்னை நான் வழி அனுப்பி வைக்கணும்.
சார் இது ஆடு சார்.
மானை பற்றி என்ன கிட்ட சொல்றியா? புள்ளி மான், புளு மான், கௌரி மான், எல்லா மானையும் பார்த்த வேண்டாம். ஏன் அந்த மானை கூட பார்த்துக்கிறேன். இது செம்பரி மான்.
செம்மறி மானா? என்னடா தம்பி?
அண்ணே, உங்க மூஞ்சிய பார்த்தாலே கோத்துன்னு தோணும் போல இருக்குண்ணே.
சார், கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பரா சூப்பரா இருக்கு சார்.
ம் ம்
மூஞ்சில சிரிப்பா பாரு, காட்டுல வளர்ந்த பன்னி மாதிரி இருக்கான்.
டேய் வாடா, நில்லுப்பா.
வாடா.
இந்த மூஞ்சி தான் ஜெயிலுக்கு போகிற மூஞ்சி.
சிட்டிக்குள்ள இருக்கிற போலீஸ் அப்படித்தானாலும் சிட்டிங் போலீஸ் இப்படியா? போங்கய்யா போங்க.
சீட்டிங்கை பற்றி இவன்.